அடுத்து பாருங்க, நிறைய பேர் வந்து மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில 54,000 வரைக்கும் சம்பளம். பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர். மெர்ச்சன்டைசிங்ல ஒரு 10ல இருந்து 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற இண்டிவிஜுவலா மெர்ச்சன்டைசிங் டீமை ஹேண்டில் பண்ற மெர்ச்சன்டைசிங் மேனேஜருக்கு பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல 54,000 வரைக்கும் சம்பளம் இருக்கு. அடுத்த நிறுவனம் மகா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், திருமுருகம்பூண்டி, 26,000 வரைக்கும் சம்பளம். அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு இது ஒரு நல்ல சம்பளம். 4ல இருந்து 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். ஸ்ரீ மகா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 26,000 ரூபாய் சம்பளம். அவினாசி ரோட்ல நிறைய அக்கௌண்டன்ட் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு நல்ல சம்பளத்துல வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. அடுத்து நிறைய டிரைவர் ஆர்ஆர் அப்பேரல் இருக்கு, டிரைவர் பேட்ச் நிறைய டிரைவர் வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல டிரைவருக்கு பேட்சில் மட்டும் 4 வேலை வாய்ப்பு எல்எம்வியில் இருக்கு, ஹெவியில் இருக்கு. ஆர்ஆர் அப்பேரல்ல டிரைவர் பேட்ச் எம்எஸ் நகர் பகுதி தங்குற இடத்தோட 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற டிரைவர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். டிரைவர் வேலை வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க, காலையில 10 மணிக்கு மேல கால் பண்ணுங்க. இப்பவே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வேலை வாய்ப்பு ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் மேல், திருமுருகன் பூண்டி, 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம், அவினாசி ரோடு. அடுத்து green rich export accountant female, Mangala road, APD road, 22,000 சம்பளம் அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு. அதாவது அக்கௌண்ட்ஸ்ல திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே வேலை வாய்ப்பு இருக்கு. அதுதான் நம்ம வீடியோவில் சொல்லிட்டு இருக்கோம். நம்மளோட மொபைல் ஆப் இருக்கு, கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணுங்க. நம்ம மொபைல் ஆப் வந்துடும். இலவசமா உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துட்டு கம்பெனி நம்பர் வாங்கிட்டு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 150 பே பண்ற மாதிரி வரும். அது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 மாச வேலிடிட்டி. ஒருவேளை நீங்க வேலையை விட்டு நிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நிக்கிறதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு உங்க வேலை வாய்ப்பு அடுத்த கம்பெனியில உறுதி செஞ்சுட்டு உங்களோட சம்பள இழப்பு ஏற்படாம இருக்கிறதுக்காக ஜிவிஎஸ் தர்ற சர்வீஸ் அது. பட் இலவசமா தான் கம்பெனி வாங்குறீங்க, இலவசமா தான் ஜாயின் பண்றீங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் 150 கட்டி அதை ரினியூவல் பண்ணிக்கங்க. அப்பதான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உத்தரவாதம் இருக்கும். நீங்க வேலை வாய்ப்பு செட் ஆகலினாலும் நீங்க அடுத்து சம்பள இழப்பு இல்லாம அடுத்த கம்பெனிக்கு போறதுக்கு ஜிவிஎஸ்ல இருக்கிற 6 ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்து வேலன் பிரிக்ஸ் சமையல் வேலை தங்குற இடத்தோட 24,000 சம்பளம். அடுத்து சாமியப்பன் ஹோம்ல வீட்டு வேலை குமரன் காலேஜ் கிட்ட 20,000 சம்பளம். அடுத்து Gowri clothing company fresher male கருவம்பாளையத்துல petrol bunk pump operator.
Shantha spinning mill accountant male கோயம்புத்தூர்ல 29,000 சம்பளம். அக்கௌண்டன்ட் மேல் சாந்தா ஸ்பின்னிங் மில்ல. நிறைய கோயம்புத்தூர்ல அக்கௌண்டன்ட் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, வந்தாச்சு பாருங்க. மெக் டெக் நிட்ஸ் குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்குறாங்க, 39,000 சம்பளம். New Sun innovation accountant male கேட்குறாங்க, 24,000 சம்பளம். லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ் ஃப்ரெஷர் கேட்குறாங்க, 18,000 சம்பளம். அசசரி ஸ்டோர் சார்ஜ் கேட்குறாங்க, 21,000 சம்பளம். Home spun industries accountant female கேட்குறாங்க, சிக்கனா காலேஜ் கிட்ட 22,000 சம்பளம். எஸ்எம் அசோசியேட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க, அனுப்பர்பாளையம் 26,000 சம்பளம். பிராமிஸ் அப்பேரல்ல சமையல் வேலைக்கு கர்ட்டாங்காடு 18,000 சம்பளம். பிராமிஸ் அப்பேரல்லே ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்காங்க, புதூர் பிரிவு 34,000 சம்பளம். எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல கேட் ஆபரேட்டர் இருக்குது, கூலிபாளையம் எஸ் பெரியபாளையம் ஊத்துக்குழி ரோடு 39,000 சம்பளம் கேட் ஆபரேட்டர். அடுத்து டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, 34,000 சம்பளம். ஸ்ரீ சக்ரா டிரைவர் பேட்ச் இருக்குது, 18,000 சம்பளம். பிரகாஷ் இன்டர்லிங்க் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, அங்கேர்பாளையம் ரோடு 19,000 சம்பளம். சோலா டிரைவர்ஸ் இருக்கு, சோலா டிரையர்ஸ் டிரைவர் எல்எம்வி சிக்கனா காலேஜ் கிட்ட 22,000 சம்பளம். கேஆர் கிரியேஷன்ல சமையல் வேலைக்கு மங்களத்துல தங்குற இடத்தோட 20,000 சம்பளம். எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ் ஆபீஸ் செக்ஷன் மேல் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 17,000 சம்பளம். இந்த மாதிரி வேலை உங்க கைபேசிக்கு ஜிவிஎஸோட ஒவ்வொரு வீடியோக்கள் மூலம் அலர்ட்டா வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.